திருச்சிற்றம்பலம். அடியார்களே, நேற்றைய தினம் 5 முகம் உத்ராட்சத்தை அடியார்கள் இலவசமாக வாங்கி அணிந்து கொண்டு சிறப்பாக வாழுங்கள் என்று யூடியூபில் பதிவு செய்திருந்தேன். அந்த யூடியூப்பை போரூர் அருகில் முகலிவாக்கம் ஏஜிஎஸ் காலனியில் வசிக்கின்ற ஐயா சிவனடியார் ரவீந்திரன் ஐயா அவர்கள் பார்த்துவிட்டு, ஐயா தாங்கள் திருக்கரத்தால் அடியனுக்கு உத்ராட்சத்தை அணிவியுங்கள் என்று போனில் சொன்னார்.
ரவீந்திரன்.
இப்பொழுது எங்கள் இல்லத்திற்கு வந்துள்ளார். அவருக்கு 5 முகமுள்ள உத்ராட்சத்தை அணிவித்து அவர் குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழ சிவன் அருள் பெற அடியேன் அனைவரின் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்களுக்கு யாருக்காவது ஐந்து முகம் உள்ள உத்ராட்சம் தேவை என்றால் அடியனுக்கு போன் செய்யுங்கள். அனைவரும் உத்ராட்சத்தை அணிந்து சிவன் அருள் பெற்று சிறப்பாக வாழுங்கள். இதுவரை ஐயா குடும்பத்தில் இருந்த அத்துணை தடங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி சிவன் அருள் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று அடியேன் எல்லாம் வல்ல சிவபெருமானை வணங்கி பிரார்த்தனை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஐயா உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
எப்படி ஐயா நீ யூடியூப் பார்த்தீங்க கரெக்டாக சொன்னீங்க?
ஏதாவது இன்னைக்கு காலம்பரம் தான் பார்த்தேன் நான். சரி பார்த்து ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அதை போட்டிருந்தாரு. சரி அதுவும் யூடியூப் வச்சு பார்த்துட்டு அதை சரி கேட்டு பார்ப்போம்னு மெசேஜ் அனுப்பிச்சேன்.
ஆமாம், அதான் பார்த்தேன் மெசேஜ் அந்த நானும் சரி என்ன ரைட்.
ஆனால் நீங்கள் பிஸியாக இருக்கலாம் அந்த டைமில் பேசும்போது.
ஐயா சிவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அதை கட்ட முடியும். இப்போ நீங்கள் கூட என்ன சொன்னீங்க, எவ்வளோ நாளாக நான் முயற்சி பண்ணுறேன், நேபாளத்துலேருந்தெல்லாம் கூட வாங்கி வந்து வச்சுருக்கணும், கட்ட முடியலன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அது ஒன்றும் தவறு இல்லை.
ஆமாம்,
உங்களுக்கு நேரம் வந்தது, சிவன் அருள் கிடச்சிருக்கு.
அமைப்பு
இதுவரை இருக்கின்ற அத்தனை தடங்கள் நீங்கள் ஐயா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க ஐயா.
வருவார் நேரம் வந்து
அப்படி இல்லை, சிவன் அருள் தான், நம்மக்கிட்ட ஒன்றும் கிடையாது. நாமெல்லாம் ஆமாம், நம்ம இது இது நடக்கணுன்றது அவன் அருள்.
அவர் மூலமாக உங்களுக்கு
சரிங்களா? ரொம்ப சிறப்பு. நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
கட் பண்ணிட்டோம்.